ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது கந்த சஷ்டி விழா கொண்டாடி வருகிறோம். அப்பன் முருகனின் ஆறு படை வீடுகளில் ஒவ்வொரு படை வீடாக கொண்டாடி வந்தோம். இப்பொழுது முருகனின் ஏழாவது படை வீடான மருதமலையில் நாம் கொண்டாடலாம். இந்த கந்தசஷ்டி விழாவில் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று அப்பன் அருள் கிடைக்கவே இப்பதிவினை மக்கள் நலம் கருதி பதிவு செய்கின்றோம். அப்பன் முருகனருளால் அவர் மீது உள்ள பக்தியினால் இது இந்த எழுத்து அவர் எழுத்தாக நினைத்து பாட்டாகவோ இல்லை சொல்லாகவோ அல்லது நல்லதொரு மந்திரமாகவோ நாம் இதை படிக்கலாம், பாடலாம், அப்பனுக்கு சமர்ப்பிக்கலாம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். மருதம் மகிழம் மணக்குமலை, மருதம் மகிழம் மணக்குமலை, மருதாச்சலம் அருளும் மருதமலை, மருதம் மகிழம் மணக்குமலை, மருதாச்சலம் அருளும் மருதமலை, மருதம் மகிழம் மணக்குமலை. சிவ பார்வதி கால் பதித்த மலை, சிவ பார்வதி கால் பதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த மலை, பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த மலை, மருதம் மகிழம் மணக்குமலை, மருதாச்சலம் அருளும் மருதமலை, மருதம் மகிழம் மணக்குமலை.
கொங்கு தமிழ்நாட்டை கொண்ட மருதமலை, கொங்கு தமிழ்நாட்டை கொண்ட மருதமலை, கொஞ்சும் தமிழினை பேசுமலை. கொங்கு தமிழ்நாட்டை கொண்ட மருதமலை, கொஞ்சும் தமிழினை பேசுமலை. மருதம் மகிழம் மணக்குமலை, மருதாச்சலம் அருளும் மருதமலை, மருதம் மகிழம் மணக்குமலை. தீராத நோய்களை தீர்க்குமலை, தீராத நோய்களை தீர்க்குமலை. சித்தர்கள் சிறப்புற்று வாழ்ந்த மலை, சித்தர்கள் சிறப்புற்று வாழ்ந்த மலை. மருதம் மகிழம் மணக்குமலை, மருதாச்சலம் அருளும் மருதமலை, மருதம் மகிழும் மணக்குமலை. ஆறு படை கொண்ட அப்பன் முருகனுக்கு, ஆறு படை கொண்ட அப்பன் முருகனுக்கு ஏழாம் படையாய் அமர்ந்த மலை. ஆறு படை கொண்ட முருகனுக்கு ஏழாம் படையாய் அமைந்த மலை. மருதம் மகிழம் மணக்குமலை, மருதாச்சலமருளும் மருதமலை, மருதம் மகிழும் மணக்குமலை. தீராத நோய்களை தீர்க்குமலை, சித்தர்கள் சிறப்புற்று வாழ்ந்த மலை. மருதம் மகிழம் மணக்குமலை. ஓம் முருகா சரணம். அப்பன் முருகன் மருதமலையில் இப்படிதான் வாழ்ந்து கொண்டு அருள் பாலிக்கின்றார். இந்த கந்தசஷ்டி விழாவில் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ, வையக மக்களின் வாழ்க்கை மேலோங்க, நோய் நொடி பிணி நீங்கி அனைவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு அப்பன் முருகனின் அருள். இன்று ஏழாவது நாள் திருக்கல்யாணம்.
அப்பனுக்கு நடைபெற இருப்பதால் இந்த திருக்கல்யாணத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அப்பனுடைய அருளாசியை பெற்று நாம் வாழ்வாங்கு வாழ்வோமாக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, மருதமலை மருதாச்சலமூர்த்திக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.